aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இப்போ வந்துட்டு நமக்கு சம்மரோட ஒரு பீக் டைமில் நம்ம இருக்கோம். இப்போமே இப்படி வெயில் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. இன்னும் வரக்கூடிய காலத்தில் எப்படி இருக்குங்கிறது தெரில. நிறைய வீடுகளில் குறிப்பாக இந்த டென்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எல்லாம் போர்டு எக்ஸாம் டைமாகவும் இருக்கும். பெற்றோர்கள் எல்லாம் ஒரு பதட்டத்தில் இருப்பாங்க. ஜென்ரலாக இந்த மாதிரியான ஒரு டைமில் நீங்கள் மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த இன்ட்ரடக்ஷன் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்து எனக்கு ஸ்ரீவித்யா கொடுத்த டாபிக் பேசுகிறது வந்து மேடம் பச்சை கற்பூரம் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதனோட பெனிஃபிட்ஸ் என்ன, அதை வந்து எப் எப்படி நம்ம அது பயன்பாட்டில் இருக்கணும், நம்ம வீட்டில் வச்சுக்கிறதுனால அதுக்கு என்ன பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறதே மிகவும் ஒரு புனிதமான ஒன்று, ரொம்ப பவித்திரமானது. கற்பூரத்துலேயே ரொம்ப ஒஸ்தி அந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது. இப்போ இந்த பச்சை கற்பூரத்துலேயே நிறைய வகைகள் வந்து இருக்குது. ஸோ அந்த அண்ட் இந்த கற்பூரம் நம்ம பொதுவாக எடுத்துட்டோம்னா அது சாதாரணமாக நம்ம சுவாமிக்கு ஏற்றுறோம் பார்த்திங்களா, நம்ம பச்சை கற்பூரம் கூட சுவாமிக்கு வந்து ஏற்றலாம். இந்த பச்சை கற்பூரம் சொல்லும்போது ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கேன். நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, இப்போ சினிமாக்காரர்கள், அதுவும் பெரிய செலிப்ரிட்டிஸ், ரொம்ப முக்கியப்பட்டவங்க, சம்டைம்ஸ் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் இல்லை, சாமி வந்து நம்ம சும்மா அப்படின்னு சொல்கிறவங்க எனக்கு நிறைய பேர் தெரியும். அதில் ஒருத்தங்க ரொம்ப பர்டிகுலராக அவங்க வீட்டில் பூஜைக்கு யூஸ் பண்ணுறதே இந்த பச்சை கற்பூரம் தான். ஆனால் அவங்க வந்து சாமி நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறத மேடைகளில் வந்து பேசுவாங்க. பட் ஏன்னா நான் கூட போயிருக்கேன். நான் அதாவது என்ன வாங்கணும் அவங்க க பச்சை கற்பூரம் தவிர அவங்க வாங்க மாட்டாங்க. அப்போ பாருங்கள், தனக்கு ஒரு நன்மை நடக்கணும், இல்லை நான் நல்லா இருக்கணும் அப்படிங்கும் பொழுது நம்ம முன்னோர்கள் சொன்னதையும் வேதங்களில் சொன்னதையும் அவங்க ஃபாலோ பண்ணத்தான் செய்கிறாங்க. ஆனால் வெளி உலகத்திற்கு பல விஷயங்கள் தெரிவது கிடையாது. ஆனால் நான் வந்து பர்சனலாக அவங்கள்ட்ட, ஏன்னா நிறைய பேர் பேர்கிட்டையுமே நான் நல்லா பழகுவேன், எல்லார்ட்டையுமே நான் நல்லா பேசுவேன். அதனால் நான் தான் அவங்க கூட போனேன். அப்போது நான் கேட்டேன், என்ன நீங்கள் பச்சை கற்பூரம்? ஐயோ, நாங்கள் வீட்டில் வந்து சாமிக்கு கும்பிடுறது ஏற்றுறதே பச்சை கற்பூரத்தில் தான் நாங்கள் செய்வோம் அப்படின்னாங்க. நான் கூட பண்ணுறது கிடையாது, சாதா கற்பூரத்தில் தான் நான்லாம் பூஜை பண்ணுறேன். அந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறதுங்க ரொம்ப காஸ்ட்லி. எல்லா கற்பூரத்தையும் விட பச்சை கற்பூரம் வந்து ரொம்ப விலை ஜாஸ்தி. ஸ்ரீரங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரங்கநாதருடைய கோவிலில் ரங்கநாதருக்கு வந்து நெத்தியில் வந்து கருப்பு கலரில் திலகம் இருக்கும். அந்த கஸ்தூரி திலகம் அப்படின்னு சொல்லுவோம். திருப்பதி ஏழுமலையானுக்கு பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் இந்த பச்சை கற்பூரத்தில் தான் அவருக்கு திருமண் காப்பே உண்டு. ஏன் திருப்பதி பெருமாளுக்கு அந்த பச்சை கற்பூரத்தில் அந்த காப்பு வந்தது அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவருக்கு இந்த இடத்துலையும் இருக்கும், இந்த தாடையிலையும் நெத்தியிலையும் இருக்கும்.
திருப்பதி பெருமாளோட கதை எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கடப்பாறையில் அவர் இடிக்கிறச்சே இந்த இடத்துல இடித்து ரத்தம் பீறிட்டுது பெருமாளுக்கு. அப்போ உடனே என்ன இருக்குது அப்படிங்கிறது அந்த மண் சட்டி அந்த பானை பண்ணுறவ அவளுக்கு தெரியல. அதனால் கடகடன்னு என்ன பண்ணா, கையில் வீட்டில் இருந்த அந்த பச்சை கற்பூரம் இருந்தது, ஐயோ ரத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு டபக்குன்னு அந்த பையனுக்கு அதை வச்சுட்டா. அப்புறம் வந்து அங்கே பார்த்தா பெருமாளுக்கு பச்சை கற்பூரத்தோட ரத்தம் சொட்ட சொட்ட அங்கே வந்து அவள் திருமலையில் பார்க்குறா. ஸோ அந்த மண்பாண்டம் செஞ்சவாளோட அவள் தான் அந்த அதனால பெருமாள் வந்து என்ன சொல்லிட்டார், எனக்கு நித்தியம் இந்த சாத்துப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டார் திரு திருமலையில் இருக்கக்கூடிய பெருமாள். அதனால் அவருக்கு வந்து எப்பொழுதுமே பச்சைக்கற்பூரம் இல்லாத இருக்கவே மாட்டார். ரங்கநாதர் வந்து கஸ்தூரி திலகம் இல்லாத இருக்கவே மாட்டார். ஸோ நீங்கள் ஒரு பெருமாள் ஃபோட்டோ பார்க்கறச்சேவே அது ரங்கநாதரா இல்லை வந்து ஸ்ரீனிவாசராங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இந்த ரங்கநாதர் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் ரொம்ப பெரிய பணக்காரவங்க இல்லை அந்த காலத்தில் ராஜாக்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்களாம், வேண்டிண்டு துலாபாரம் இந்த பச்சைக்கல் பூரம் தான் துலாபாரம் வந்து போடுவாங்களாம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க என்ன பண்ணாங்க, தெரியாதனமாக வேண்டின்ட்டாங்க. அவங்க பொண்ணோடைய கல்யாணத்துக்கு வந்து நான் பச்சைக்கல் பூரம் துலாபாரம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்கிட்ட வந்து கேட்டாங்க, பாரதி நான் இந்த மாதிரி ரங்கநாதர் கோவிலில் துலாபாரம் போடணும் பச்சைக்கல் பூரம் போடணும்னு வேண்டின்னு இருக்கேன். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, ஏன் நீங்கள் எப்படி வேண்டியிருந்தீங்கன்னு கேட்டேன். ஏதோ அவள் வேண்டின்ட்டா போல இருக்கு. அப்புறம் அவள் பண்ணலை. கடைசியில் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் டைவர்ஸும் ஆகிடுத்து, இன்றைக்கி வரைக்கும் அது சரியாகவும் ஆகலை. ஸோ நம்ம ஜென்ரலாக ஒரு வேண்டுதல் பண்ணும்போது கூட கேர்ஃபுல்லாக இருக்கணும் சுவாமிகிட்ட வேண்டுதல் பண்ணுறச்சே. அங்கே வந்து அப்புறம் நான் விசாரிக்கும் போது சொன்னாங்க, ஐயோ துலாபாரம்னா அது காஸ்ட் எங்கேயோ போகுமே, அவள் ஏன் அப்படி வேண்டின்றான்னு. அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் பண்ணுவாங்களாம் பச்சைக்கல் பூரம் வந்து துலாபாரம் கொடுக்குறேன்னு. இன்றைக்கும் நமக்கு தெரியாது இல்லையா, எத்தனையோ பெரிய கோடீஸ்வரங்க வந்து அதை மட்டும் கோவில்களில் வந்து பண்ணத்தான் செய்கிறாங்க. பட் நம்ம சாதாரண மக்கள் நம்மளால் அதெல்லாம் முடியாது. சுவாமிக்கு ஏதோ கடையில் விற்கிற ஒரு ஒத்த கட்டிக்கல் பூரத்தை வாங்கி நம்ம ஏற்றிட்டு நம்ம வந்துடுறோம். இந்த பச்சைக்கல் பூரம்ங்கிறது அப்படி ஒரு விசேஷமான ஒன்று. இது என்னன்னா முழுக்க முழுக்க புதன் கிரகத்தினுடைய ஒரு ஆதிக்கம் உடையது. ஏன்னா கற்பூரத்துக்கு வந்து புதன் தான் அதிபதி. காற்றில் ஈதி ஈஸியாக கலக்கக்கூடிய ஒரு பொருள் இல்லையா கற்பூரம் அப்படிங்கிறது. புதனுக்கு ஏன் அப்படின்னு சொன்னால் புத்திகாரக்கன்னு சொல்கிறது புதனை. நமக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு ஐக்யூ இருக்கும் அப்படின்னு நீங்கள் இந்த புதனோட நம்ம ரிலேட் பண்ணும்போது பாருங்களேன், இந்த பச்சை கற்பூரம் வந்து புதன், கற்பூரம்னாலே பொதுவாக புதன் தான். அதுவும் பச்சை கற்பூரம் வந்து புதனுக்கான ஒரு முக்கியமான ஒரு பொருள்னு சொல்லணும். இது புத்தி கூர்மையை நமக்கு அதிகரிக்கும். இப்போ நம்ம கோவிலில் பெருமாள் கோவிலில் பார்த்தீங்கன்னா தீர்த்தத்தில் வந்து பச்சை கற்பூரம் போடுவாள், துளியூண்டு பச்சை கற்பூரம் போடுவாள். அதில் துளசியோடு சேர்ந்து இருக்கும். அப்போ அந்த ஏலக்காய், துளசி, இந்த பச்சை கற்பூரம் எல்லாம் சேர்ந்து அந்த தீர்த்தத்தில் நம்ம அதை சாப்பிடும் பொழுது நம்ம நரம்புக்கு வந்து அது ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணும் அந்த க கற்பூரம் அப்படிங்கிறது. பொதுவாகவே நம்மளுடைய இப்போ ஒரு காது வலி இருக்குது, இல்லை ரொம்ப நமக்கு சளி அதிகமாக இருக்குது அப்படின்னாலே அந்த கற்பூரத்தை கொஞ்சம் இந்த ஓமத்தோடு அந்த பச்சை கற்பூரத்தை பொடிச்சு நல்லா அதை ஒரு மூட்டை கட்டி அதை ஸ்மெல் பண்ணோன்னா நமக்கு அந்த நோஸ் பிளாக் எல்லாமே நமக்கு விடும். ஸோ கற்பூரத்துக்கு அந்த மாதிரியான ஒரு சக்தி உண்டு. நம்ம நரம்பில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மையை அது வந்து எடுக்கக்கூடிய சக்தி கற்பூரத்துக்கு உண்டு. ஸோ இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவினுடைய ஒரு அம்சமாக நம்ம கருதுகிறோம். அதனால தான் பெருமாள் கோவிலில் பச்சை கற்பூரம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் புதன் வந்து சரியில்லை, இல்லை ப நன்னாவே படிக்கலை, புத்தி கூர்மை இல்லைன்னா இந்த பச்சைக்கல் பூரத்தை நீங்கள் தீர்த்தத்தில் கொஞ்சோண்டு போட்டு துளசியோடு போட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டே வாங்க. சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் கொடுத்துட்டு என் குழந்தை நன்னாவே படிக்கலைன்னா சொல்லக்கூடாது. கண்டினியூஸாக கொடுங்க. அதே மாதிரி அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டு உடனே நான் வெஜிடேரியன் ஃபுட்டையும் கொடுக்காதீங்க. இது பச்சைக்கற்பூரம் தீர்த்தது பெருமாளுக்கு உண்டானது. அதனால் சுவாமிக்கு அதை நீங்கள் அந்த தீர்த்தத்தை வந்து உங்கள் வீட்டில் சுவாமிக்கு வச்சுட்டு அந்த தீர்த்தத்தை அந்த குழந்தைங்களுக்கு கொடுங்க. புத்தி கூர்மையை கொடுக்கக்கூடியது, இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மெமரி பவர், கான்சன்ட்ரேஷன், இது எல்லாத்தையுமே வந்து இந்த பச்சைக்கற்பூரம் வந்து நமக்கு அது இன்டியூஸ் பண்ணும். இப்போ பெருமாள் கோயிலில் கொடுக்குற சக்கரை பொங்கல்லாம் பார்த்திங்கன்னா பச்சைக்கற்பூரம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அண்ட் நம்மளும் வீட்டில் சமைக்கும் பொழுது பாயசமோ அல்லது சக்கரை பொங்கல்லாம் பண்ணும்போது அந்த பச்சைக்கற்பூரத்தை நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, ஐயோ நமக்கு நிறைய பணம் வரணும், அதனால் பச்சைக்கற்பூரத்தை வச்சுக்கணும். எப்பொழுதுமே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பணத்தை சார்ந்தே நம்ம வந்து பேசுவோம். பட் அதற்கும் அப்பால் பட்டு எத்தனையோ விஷயங்கள் நமக்கு இந்த பொருள்களால் நன்மைகள் உண்டு. பச்சைக்கற்பூரம்ங்கிறது ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒன்று. அண்ட் முக்கியமாக இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் நமக்கு அது வந்து ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடிய ஒன்று தான். அதனால் கொஞ்சோண்டு நம்ம வந்து இந்த பச்சைக்கற்பூரம் எல்லாருடைய கிச்சன்லேயும் நம்மளுடைய அது அந்த பச்சைக்கற்பூர டப்பாங்கிறது நம்ம சுவாமிக்கு என்ன வாங்கி வைக்கிறோமோ அதோடு சேர்ந்து இந்த பச்சைக்கற்பூரமும் கூடவே இருந்ததுன்னா நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியதாகவும் அது அமைகிறது. அதனால் இதுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. இது வந்து வீட்டில் இருந்தாலே நமக்கு ஒரு ஐஸ்வர்யம். அது அது மட்டும் அல்லாமல் இது வந்து நிறைய மெடிசினல் பர்பஸ்க்கு நிறைய விஷயங்களில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கும். இதை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, ரொம்ப சிம்பிளாக தீர்த்தத்தில் போட்டு பெருமாள் கோயிலில் காலையில் நம்ம பெருமாளையும் வணங்கி விட்டு அந்த தீர்த்தத்தையும் அருந்தினால் நமக்கு நரம்பு தளர்ச்சி வராது அப்படிங்கிறது முன்னோர்கள் வந்து பண்ணாங்க. ஸோ இன்றைக்கி பச்சைக்கற்பூரத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நான் சொன்னேன். உங்களுடைய வீடுகள்லையே இந்த பசங்க எல்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப தூக்கம் வருது, இல்லை ஒரு மாதிரி மந்தமாக அந்த பசங்கள்லாம் இருக்குது. இப்போ இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் I was talking about இந்த ப்ளஸ் டூ டென்த்து பசங்க எல்லாம். ஸோ இந்த பச்சைக்கற்பூர தீர்த்தம் வந்து பசங்களுக்கு கொடுங்க. அண்டு கொஞ்சோண்டு உங்களோட ரூம்லேயுமே இது வந்து தண்ணியில் வந்து நீங்கள் போட்டுட்டு அந்த ரூமோடைய ஒரு ஓரமாக வச்சு இது பண்ணிங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்போம் அண்ட் ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய அந்த காற்றை வந்து மாசுபடுத்தாமல் நல்லா அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். என்ன நேயர்களே, இன்றைக்கி பச்சைக்கல் பூரத்தில் ஆரம்பித்து ஸ்ரீவித்யா கேட்ட ஒரு கேள்விக்கு நான் வந்து விலாவாரியாக சொல்லி அண்ட் அதில் நடுவில் நான் சொன்னேன் எப்படி வந்து மிகப்பெரியவர்கள் சாமி நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறவங்களும் பச்சைக்கல் பூரத்தில் தான் அவங்க வீட்டில் பூஜையே வந்து பண்ணுறாங்க. ஏன்னா அது ரொம்ப நேரம் எரியும். இப்போ நம்ம எங்கள் என்னுடைய குரு எல்லாமே சொல்லுவார், முக்கால்வாசி அவங்க வெளியில் காடுகள்லாம் போய் ஹோமம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இடத்துல எல்லாமே பச்சைக்கல் பூரத்தில் தான் ஹோமம் பண்ணுவாங்க. மழையிலையும் அது அணையாது, காற்றுலேயும் அது அணையாது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பொருள் தான் இந்த பச்சைக்கல் பூரம். அண்டு நமக்கு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லணும் நம்ம இந்த பாரத பூமியில் இருக்கிறது. ஸோ இந்த பதிவில் தெரிஞ்சுக்கிட்ட இந்த விஷயங்கள் வந்து நீங்கள் மட்டும் உங்களுக்கு தனிப்பட்டு வச்சுக்காம மற்றவங்கள்ட்டையும் ஷேர் பண்ணிங்கன்னா அடுத்தவங்களுக்கும் இந்த மாதிரியான நல்ல இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கிடைக்கும், அவங்களுக்கும் அது பயனடையும். என்ன நேயர்களை, மீண்டும் உங்களை ஒரு நல்ல இதில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.